அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sakthi Academy Tamil கற்றல் மையம். இந்த வகுப்பில் நாம் மெய் எழுத்துக்களை பார்க்க போகிறோம். ஏற்கனவே பார்த்த எழுத்துக்கள் தான், ஆனால் மேலே பார்த்தீங்கன்னா புள்ளி இருக்குது. புள்ளி வச்ச எழுத்துக்கள்னு சிலர் சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா மெய் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே பள்ளிகளில் பார்த்தீங்க அப்படின்னா உயிரெழுத்துக்களை சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறமா இந்த மெய் எழுத்துக்களை சொல்லி கொடுப்பாங்க. அ ஆ இ ஈ அது முடிச்சுட்டு இக்கு இங்கு இச்சு சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் kagacha வருவாங்க. ஆனால் அந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணும்போது மாணவர்களுக்கு படிக்கிறதுல கொஞ்சம் சிரமம் இருக்கிறதால நான் என்ன பண்ணுவேன்னா ஆவரிசை எழுத்துக்களை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இதை சொல்லும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போது இந்த எழுத்துக்களை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது ஏற்கனவே பார்த்த kagacha தான் இருக்குது, ஆனால் புள்ளி வச்சா அதோடைய உச்சரிப்பு மாறும். எப்படி மாறும் அப்படின்றத நான் ஒரு தடவை படித்து காமிக்கிறேன். ஒரு சிலருக்கு இந்த எழுத்துக்கள் தெரிஞ்சிருக்கலாம், சிலருக்கு இப்போ தான் புதுசாக படிக்கிறேன் சார் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்காக தான் இந்த கிளாஸு. சின்ன சின்ன விஷயங்களாக டீட்டெயில்டாக சொல்ல போகிறேன். நீங்கள் பண்ண வேண்டியது இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் அமைதியான ஒரு இடத்துல உட்காந்து நான் சொல்கிறத மட்டும் கேட்டாலே போதும். இந்த எழுத்துக்கள் ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு புரிஞ்சிடும். கானு படிச்சிருக்கோம், மேலே புள்ளி இருந்தால் இக்கு. இதை ஙா அப்படின்னு படிச்சிருக்கோம், மேலே புள்ளி இருந்தால் இச்சு. இதை சானு படிச்சிருக்கோம், மேலே புள்ளி இருந்தால் இச்சு. இது ஞானு படிச்சிருக்கோம், மேலே புள்ளி இருந்தால் இஞ்சு. டா மேலே புள்ளி இருந்தால் இட்டு. நா மேலே புள்ளி இருந்தால் இன்னு. தா மேலே புள்ளி இருந்தால் இத்து. நா மேலே புள்ளி இருந்தால் இந்து. இந்த இடத்துல தான் கவனிக்கணும். இந்த நாக்கு மேலே புள்ளி இருந்தால் இன்னுன்னு படிப்போம். இந்த நாவுக்கு மேலே புள்ளி இருந்தால் இந்துன்னு படிப்போம். இந்து, பந்து அப்படின்னா அந்த இந்து வரும். இது இப்பு, இம், ஈ, இர், இல், இவ், இழ், இல், இர், இன். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா புள்ளி வச்ச எழுத்துக்கும் புள்ளி வைக்காத எழுத்துக்குமான அந்த வித்தியாசம் தெரியாததால் எழுதும்போது எங்கே புள்ளி வைக்கணும் எங்கே புள்ளி வைக்கக்கூடாது அப்படின்றது அவங்களுக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்கலாம். அதனால் இந்த மெய் எழுத்துக்களை இந்த அடுத்து வரக்கூடிய ஒரு நாலஞ்சு பாடங்களில் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எழுதும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் என்ன யோசிக்கிறேன்னா, உங்களுக்கு kagacha நல்லாவே தெரியும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா போன வகுப்புலேயே ரேண்டம் ரீடிங் டெஸ்ட் வரைக்கும் முடிச்சிட்டோம். இந்த எழுத்துக்களை மாற்றி மாற்றி காமிச்சாலுமே கூட நீங்கள் அழகாக சொல்கிறதுக்கு பயிற்சி எடுத்திருக்கீங்க. ஓகே, இப்போ மேலே புள்ளி இருந்தால் எப்படி படிக்கணும் அதுதான். அப்போது இந்த எழுத்து மேலே புள்ளி இருக்குன்னா அதோடைய உச்சரிப்பு சவுண்டு வேறு அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு சொல்லணும். நான் சொல்கிறத கேளுங்க, எந்த எழுத்தை படிக்கணும்னா அதை பாருங்கள், புரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதும். இக்கு, எங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன்னு, இத்து, இந்து. ஒரே நிமிஷம், ஃபோனை சைலண்டில் பண்ணிடுறேன். ரைட். இந்து, இப்பு, இம், ஈ, இர், இல், இவ், இழ், இல், இர், இன். kagacha படித்ததை விட இது கொஞ்சம் உச்சரிக்கிறது கடினமாக கூட இருக்கலாம். இது வந்து வார்த்தைகளில் படிக்கும்போது உங்களுக்கு இன்னும் நல்லா புரிய ஆரம்பிக்கும். அதனால் எழுத்துக்களை ஓரளவுக்கு புரிஞ்சுக்குங்க. நான் என்ன செய்கிறேன்னா திரும்ப ஒரே தடவை மட்டும் சொல்கிறேன், கேளுங்க, அந்த எழுத்தை பாருங்கள், சவுண்டை ஓரளவுக்கு புரிஞ்சால் கூட போதும், நீங்கள் திருப்ப சொல்ல வேண்டாம். ஓகேங்களா? புரிஞ்சுக்கிட்டே வாங்க. அடுத்த கிளாஸில் உங்களுக்கு இதுக்கான ப்ராக்டிஸ் கொடுக்குறேன், அப்போ ரொம்ப கிளியராக உங்களுக்கு புரிஞ்சிடும். இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, எட்டு, எண்ணு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, ஈ, இர், எல், இவ், இழ், இல், இர், இன். இந்த இர் சில சமயத்தில் இற்றுன்னு படிப்போம். பற்று, புற்று, கற்றாழை அந்த மாதிரி இடத்துல இற்றுன்னு படிப்போம். சில இடத்துல இர்ரு அப்படின்ற அந்த உச்சரிப்பு வரும். சில எழுத்துக்களுக்கான உச்சரிப்பு சில இடத்துல மாறலாம். அது வார்த்தைகளை எப்படி வருதுன்னு நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்போது புள்ளி வச்சா அதோடைய சவுண்டு வேற, புள்ளி இல்லைன்னா அதோட சவுண்டு வேற அப்படின்றது உங்களுக்கு புரிதல் இங்கே வரணும். புள்ளி வச்சா அதோடைய உச்சரிப்பு எப்படி இருக்குன்ற ஓரளவுக்கு ஐடியா இருந்தால் கூட போதும். அடுத்த வகுப்பில் நான் என்ன பண்ண போறேன்னா இதுக்கான ப்ராக்டிஸ் கொடுக்க போகிறேன். அப்போ ஒரு ஒரு எழுத்தாக காமிச்சு நான் சொல்கிறத கேட்கணும், அந்த எழுத்தை பார்க்கணும். நீங்கள் திரும்ப திரும்ப அது ப்ராக்டிஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா நீங்களும் என்ன பண்ணலாம், வேகமாக இதை படிக்க ஆரம்பிக்கலாம். ஓகே, அடுத்த வகுப்பு வாங்க, நாம் ப்ராக்டிஸ் பண்ணுவோம்.